யாராச்சும் அழுகுறீங்களா? எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஹாசினி குட்டிய பார், என்ன கவன பிரச்சனை? நான் உங்க அப்பா ஃபோன் பண்ணட்டுமா? ஆ, ஃபோன் பண்ணி எதுக்கு வர சொல்லணும்? சொல்லு, வர சொல்லட்டுமா? வர சொல்லட்டுமா? சொல்லு, வாய் திறந்து சொல்லு. உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுமா? உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணட்டுமா? யாருக்கு ஃபோன் பண்றது? உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றதா? உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றதா? இல்ல உங்க கார்த்திக் மாமாவுக்கு ஃபோன் பண்றதா? யாருக்கு? யாருக்கு சொல்லு, சொல்லு. மெனி மோர் ஹாப்பி. நல்லா படிச்சு பெரிய ஆளாகணும், சரியா? ம், ஐயோ, சொல்லு. வாங்க தங்கம்.
ஏய் வா, சத்தமா வந்துட்டு வா.
யாருக்கு ஃபோன் பண்றது சொல்லு டக்குன்னு.
அப்பாக்கு.
நம்பர் சொல்லு. செந்திலா? நம்பரை சொல்லு. ஒரு சாக்லேட் வேணுமா வேணாமா? அந்த அக்கா சாக்லேட் கொடுத்துட்டு போயிருக்காங்க. வேணுமா வேணாமா? சாக்லேட் வேணுமா வேணாமா சொல்லு. சரி, மோகிதாவை நம்ம சாக்கில் போட்டுடலாமா? சாக்கில் போட்டுட்டுமா? வேணாமா? சாப்பிட்டியா? காலைல சாப்பிட்டியா? இங்க பாரு, எல்லாரும் உன்னை பார்த்து சிரிப்பாங்க நீ அழுதுகிட்டே இருந்தா. இன்னைக்கு நாங்கள் விளையாட போறோம். இன்னைக்கு விளையாட்டை சேர்த்துக்குமா சேர்த்துக்கணுமா சொல்லு. மோகிதா, ஏய் மோகிதா, அழுக முடிச்சிட்டியா? அழுத முடிச்சிட்டியா? காலேஜ் போற வரைக்குமே அழுவியா? வாய் திறந்து காலேஜ் போற வரைக்கும் அழுவியா? ஆ, அப்பயும் உங்க அப்பா தூக்கிட்டு போய் உன்னை காலேஜ்ல போகும்போது தூக்கிட்டு போய் பஸ்ல விட்டுட்டு வரணுமா? சொல்லு, ஆமாவா இல்லையா?
அப்பா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க.
ஆஸ்பத்திரி போயிருக்காங்க. யாருக்கு உடம்பு சரியில்லை?
அங்க அம்மாக்கு.
என்னாச்சு உங்க அம்மாவுக்கு?
இருமல்.
இருமலா? ஹாஸ்பிட்டலுக்கு தானே போயிருக்காங்க, வந்துருவாங்களா? அப்புறம் எதுக்கு அழுவுற? நீ போனேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு ஒரு 2 இன்ஜெக்ஷன் போட்டுருவாங்க, ஊசி போட்டுருவாங்க, புரியுதா? ஆ, 3 வயசு ஆயிடுச்சு, சரியா? அப்புறம் நீ போனேன்னா ஏய் இந்த பாப்பாவுக்கு 2 ஊசி போடுன்னு சொல்லி போட்டுருவாங்க. அதனால தான் அமைதியா இருக்காங்க, சரியா? ஓகேவா? அழுவியா? சிரி சிரின்னு சொன்னேன், நல்லா சிரி, நல்லா. இன்னும் என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட?
வரல சாப்பாடு.
ஆ, வெள்ளை சாப்பாடா? வெள்ளை சாப்பாடு என்ன ஊற்றி சாப்பிட்ட?
என்ன பீட்ரூட் பத்து தான்.
சவுண்டா பேசு.
பீட்ரூட் பத்து தான் சாப்பிட்டேன்.
உனக்கு பீட்ரூட் பிடிக்குமா? நல்லா இருந்துச்சா? சாப்பிட்டியா? இப்போ போய் சவுண்டா திருக்குறள் சொல்லு போ. சொல்லலையா?
தெரியாது.
திருக்குறள் தெரியாதா? நாங்க இப்ப திருக்குறள் தெரியாதவங்களாம் ஏய், இன்னைக்கு திருக்குறள் யார் யாரெல்லாம் சொல்லலையோ அவங்களெல்லாம் சாக்குல போட போறோம். உன்னை சாக்குல போடுறதா?
அவங்கள போடணும்.
ஆ?
அவங்கள போடணும்.
யார போடுறது சாக்குல?
எங்க ஃப்ரெண்டு தான் போடணும்.
உங்க ஃப்ரெண்டை போடணுமா? சவுண்டா சொல்லு. உன் ஃப்ரெண்டு நேம்ல என்னது? உன் ஃப்ரெண்டு பேர்லாம் சொல்லு, போடலாம். உன் ஃப்ரெண்டு பேர் என்னது? ஆ? கிரீஸு. அப்புறம் அப்புறம் யார் உன் ஃப்ரெண்டு? அடுத்தது யாரை போடுறது?
எசிக்கா.
ஹெர்சிகாவா? கிரீஸு, ஹெர்சிகா. அப்புறம் யார் போடுறது?
அனுஜி.
அனுஜா. அனுஜெல்லாம் போட வேண்டியவன் தான். அடுத்தது அப்புறம் யார் உன் ஃப்ரெண்டு? டக்குன்னு சொல்லு.
சுகாசினி.
யுகாஸ்ரீயா? யுகாஸ்ரீ உன் ஃப்ரெண்டா? அப்புறம் அப்புறம் யார் உன் ஃப்ரெண்டு?
விமானிகா.
நிகாரிகாவா? நிகாரிகாலாம் பாவமாச்சே. அப்புறம் அவளை போதுமா? இவங்கள போட்டா போதுமா? உன்னை போட தேவையில்லையா? அப்புறம் போய் திருக்குறள் சவுண்டா சொல்லி பார்க்கலாம். போய் சவுண்டா சொல்லு. சாப்பிட்டியா?
சீக்கிரம் டோக்கனு போட்டுங்க அவங்கள என் ஃப்ரெண்டை.
யார் எதுல போடுறது?
சாப்பிடல.
உன் ஃப்ரெண்டெல்லாம் சாக்கில் போடணுமா?
ஆ.
நீ ஃப்ரெண்டா உங்களுக்கு?
ஆ.
சரி போட்டுறேன். சந்தோஷமா? அப்ப சரி.
இருக்கு.
கார்த்திக் என்ன இருக்கு?
காத்தி முடுக்கிற மட்டும் இருக்கு.
கார்த்தி முருகர் மாதிரி இருக்கானா? அவ அழகா குட்டியா ராமம் வச்சுட்டு வந்திருக்கா, அழகா கியூட்டா
ஆமாவா?
ராமம். நீ தான் அழுவுற. அவன் பாரு எவ்வளவு அழகா இருக்கான் பாரு, சிரிச்சுக்கிட்டு ராமர் மாதிரி.
நானும் சிரிச்சிட்டு வரேன் ராமர் மாதிரி வச்சு.
நீயும் சிரிச்சுட்டே வரியா?
நானும் ராமர் மாதிரி வச்சுட்டு நானும் சிரிச்சிட்டேன்.
நீயும் ராமர் மாதிரி போட்டு வச்சு சிரிச்சுட்டு வரியா? இப்ப அழுகலையா?
ஆ, எங்க வீட்டுல ராமர் பத்து இருக்கு.
இருக்கா? சரி வச்சுக்கிட்டு வா. அழுவி இனிமேலே. இந்த டெய்லி கேட்டு கேட்டு எனக்கும் சலிச்சு போயிடுச்சு. சரி இப்ப போய் திருக்குறள் சொல்லலாமா? ஓகேவா? ஓகே. சவுண்டா சொல்ல சொல்றாங்க. ஓகே சொல்லு.
ஓகே.
ஓகேவா? ஏந்திரி சவுண்டா கத்து, அப்பதான் எல்லாரும் கத்துவாங்க. ஓகேவா? ஓகேவா? ஓகே இல்லையா? எழுந்திரி.